என்ன நம்ம அத்தை கத்துற மாதிரி இருந்துச்சு, ஆனால் யாரையுமே காணோம். வெளியே வந்து பார்த்தா எங்கே போயிருப்பாங்க அந்த அத்தை? அத்தை அத்தை என்னாச்சு உங்களுக்கு தான் தெரியுமா? அத்தை கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னு தான் வந்தேன். கடைக்கு போயிருந்தேன். ஓ அப்படிங்களாங்க, நானும் அதுக்கு தான் வந்தேன், யாருமே காணோம்.
என்னங்க நம்ம அம்மா வந்து யாரோ நம்ம இங்கே திருட வந்த பொம்பளை வந்துட்டாங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு எங்கேயோ ஓடிட்டு இருந்தாங்க, பாத்தீங்களா?
இல்லையே, நான் பார்க்கலையேங்க. ஓடி இருந்தாங்கன்னா பின்னாடி நீங்களும் போயிருக்கலாம்ல. யாரையோ கூட்டிட்டு வந்துருக்காங்க போல. அங்க பாருங்க, யாரையோ கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஐயையோ, நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமே இந்த பொம்பளையோட.
டேய் போடி, எங்க முன்னாடி போடி. டேய் கண்ணா, இங்க வந்து பாருடா.
ஏமா இந்த பொம்பளை போய் பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க? இவன் மொசக்கட்ட பைய.
ஏய், இவன் நம்ம வீட்டுக்கு வந்து பிள்ளையார் பக்கத்துல நின்னு என்னமோ பண்ணிட்டு இருந்தாடா, என்னன்னு கொஞ்சம் கேளுடா. ஏதாச்சும் விவரித்து முடிச்சிட போறா. பிள்ளையார் பக்கத்துல நின்னு என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தா இவ, கொஞ்சம் கேட்டு பாருடா.
ஆ, என்னடி பிள்ளையார் பக்கத்துல உனக்கு வேலை? இந்த தெருவில் பக்கத்துல நீ வரவே கூடாது சொல்லிருக்கலாம்ல.
சும்மா பிள்ளையார் கும்பிட தாங்க வந்தேன். நீங்கள் ஏங்க இப்படி சொல்கிறீங்க? பிள்ளையாரை கூட பார்க்கக்கூடாதாங்கண்ணா?
என்னது பிள்ளையார நீ பார்க்க கூடாதா? நீ பிள்ளையார் பார்க்கவா வந்திருப்ப? நீ என்னென்ன கேடி வேலை பார்க்க வந்திருப்பேன்னு எனக்கு தெரியுமே.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கங்க. நான் பிள்ளையார் பார்க்க தாங்க வந்தேன். பிள்ளையாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லை, அதனால பார்த்து கும்பிட்டுட்டு போகலான்னு வந்தேங்க. நான் நல்ல பொண்ணுங்க, நீங்களாம் இப்படிலாம் நினச்சிக்காதீங்க.
ஆ, கரிகாலம் நீ மாதிரி நல்ல பொண்ணுன்னு சொல்ற பத்தியா? உனக்காக தான் இந்த கரிகாலமே நடந்துகிட்டு இருக்கு. உன்னைய மாதிரி இருக்கனாலதான் எல்லாம் மோசமா போறாங்க. போடி, இந்த தெரு பக்கமே வந்தேன் உன்னைய செருப்பை கழட்டி அடிச்சிட பாத்துக்கோ. தெருப்பக்கம் வந்து பாரு, நாக்கு எடுத்து வச்சு கோவணமா கட்டுறேன்.
என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? நான் பிள்ளையாரப்பாவை பார்க்க தாங்க வந்தேன்.
ஆ, நீ பேசுவடி பேசுவ. உன்னை விட்டு வச்சு பேசிட்டு தான் இங்கேயே உட்காந்து டான்ஸ் கூட ஆடுவ.
சும்மாங்க சொல்லாதீங்க, நான் பிள்ளையாரை பார்க்க தாங்க வந்தேன், திட்டாதீங்கங்க.
என்னடி உன்னைய வந்து சும்மா பேசிட்டு இருக்க விட்டா இப்படிதான் அவ பேசிட்டே இருப்பா. கிளம்புடி இங்க விட்டு, விளக்க மாத்த எடுத்து மூஞ்சியில சொருக்கி விட்டுருவேன் பாத்துக்கோ. கிளம்புடி. நல்லா உம்முனா மூஞ்சி மாதிரி ஒரு மூஞ்சி வந்துருச்சுங்க, திருஷ்டி பொம்மையாட்டம். கிளம்புடி. ஏப்பா கண்ணன், நீங்க எல்லாம் போயிட்டீங்க, எனக்கு ரெஸ்ட் உச்சா வந்துடுச்சுன்னு போனேன்ப்பா, அதுக்குள்ளாட்டி இவ வந்துட்டா.
என்னடி என்னைய திட்டுற? 3 நாளுக்கு அப்புறம் வந்து பார்க்குறேன். நீ செத்திருப்ப, கருமாரிக்கு வந்து உன்னைய கறி விருந்து போடுறேன்.
எவ்வளவு திராவிட்டா பேசிட்டு போற பாரு. இவ்வளவு மாதிரி ஆளுங்க இருக்கனால தான் நம்ம பிள்ளையாரே சூதானம் இல்ல. யாராச்சும் ஒருத்தவங்க உட்காந்து பாத்துக்கோங்கப்பா. இவ்வளவு நேரம் நான் தானே பாத்துட்டு இருந்தேன். நான் போய் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க யாராச்சும் உட்காந்து பாத்துக்கோங்க.
அம்மா சொல்றது கூட கரெக்டு தான். இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கிறது ஆகுதான். அதனால நான் நீங்க உட்காந்து பார்த்துக்கோங்க. நான் இந்த கடைக்கு போய் ஒரு 2-3 ஜாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க உட்காந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஆ சரிங்கங்க, நீங்க சீக்கிரமா கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துருங்க. ஆ நானும் உங்க கூட துணைக்கு உட்காந்துருக்கேங்க.
சரி சரி, நீங்க 2 பேரும் உட்காந்துருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எவ்வளவு ஓவரா தெனாவட்டா பேசிட்டு போறாள. ஆமா ஆமா, இவளெல்லாம் விட்டு வச்சா இப்படிதான் பண்ணுவா. நீங்க தான்ப்பா எல்லாருக்கும் ஒரு நல்ல வழியை காட்டணும். ம்.